சந்தோஷப்படுகிறேன். அண்மைய தினங்களிலே அஹ், திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு அஹ், துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். இரண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு ப- பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னம் அஹ், முல்லைத்தீவை பகு- சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் அஹ், நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாக வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழுப்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அஹ், அவர்களால் என்னோட கையப்பட சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் அஹ், ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவர் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் து- துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் ப- எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் நிமி- துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தா- தாங்கள் தான் அது தொடர்பாக அஹ், அஹ், விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம்,
පිළිබඳව පවා අපි කොයිවත් කියන්නේ නැහැ මේ විජේවීර සහෝදරයාට වෙනම පිළිබඳවක් හදන්න ඕනි කියලාවත් කියන්නේ.
மே இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு அஹ், அஹ், ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு அஹ், பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறு ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல. நன்றி, வணக்கம்.
ස්තුතියි ඔබතුමාට. ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි තුනක කාලයක්.
நன்றி, வணக்கம். விசேடமாக இன்றைக்கு நிஷாம் காரியப்பர் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்ப இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே, உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி, அதே போன்று இராணுவம், போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்து. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன். சந்திக்கின்ற பொழுது வாழைச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒலுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுவுமல்ல. இங்கு பெரியதோர் கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது. அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில், விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில். அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விசேடமாக இந்த ஆள்கடிமை பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள். செய்து வருவது மாத்திரமல்ல, மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், அதாவது தாங்களுடைய தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களவாடிவிட்டு அவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள். இது மிகவும் ஒரு மோசமான செயல். நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் சரி, இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம், அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார், இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது. இன்று நாங்கள் விசேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை, நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் எஸ்டிஎஃப்பை பயன்படுத்தி இவ்வாறான கொள்ளை கூட்டங்களுடைய நடவடிக்கை முற்றாக தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ சபை தலைவர் அவர்களே வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு, அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும்.
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.
அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர், அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான், வேறு எதுவுமல்ல. அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතිතුමා.
அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன். நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා. කාලය පිළිබඳ තියෙනවා.
அதனால் வேண்டி உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමාට. ගරු
அதாவது நாயை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ.
ගරු සාණික්‍ය මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා,
அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ඇමතිතුමා. ගරු සාණක්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව. රාසමාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා, ඔබතුමාගේ අවස්ථාව ලබා ගන්න.
ඔබතුමා සභාව පොඩ්ඩක් පාලනය කරලා දෙන්න, මට කතා කරන්න අමාරුයි. Please, please bring the house on order before I can speak.
නම් කත සඳහන් කරේ නෑනේ ගරු මන්ත්‍රීතුමා කාගේවත්. මේ කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
Please control the house so I can
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කතාව කරගෙන යන්න.
I can't I can't hear anything. Okay. Uh, கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த சபையை நீங்கள் அமைதிப்படுத்தினால்தான் நாங்கள் பேச முடியும். அஹ், மிக முக்கியமான ஒரு ஒத்திவைக்கும் பிரேரணை ஒன்று எங்களுடைய அஹ், நிசாம் காரியப்பர் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கிறார். கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருக்கும் இதுக்கு பதில் பதிலளிக்கும் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அஹ், மாளிகைக்காடு பிரதேசத்துக்கு என்னையும் அழைத்து அந்த பிரதேசத்தை சேர்ந்த மீனவர்கள் இதே பிரச்சனையை முன்வைத்து அதை அந்த பிரச்சனையை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே முன்வைத்து அந்த நேரத்திலே பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் அஹ், சரத் வீரசேகர் அவர்கள் அவர் ஒரு விசேட குழு ஒன்றை நியமித்து இவர்களை கைது செய்வதற்கான சில நடவடிக்கையை முன்னெடுக்கிறதாக அறிவித்திருந்தார். இதிலே முன்வைத்த பிரேரணை ஒரு சிறிய திருத்தம். அந்த இந்த குழுவை சேர்ந்தவர்கள் களுவாஞ்சிக்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. என்ன நானும் என்னுடைய வசிப்பிடம் களுவாஞ்சிக்குடி, ஆனால் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவை சேர்ந்தவர் என்றதையும் அஹ், அந்த ஒத்திவைக்கும் பிரேரணை ஒரு திருத்தமாக நான் முன்வைக்கின்றேன். அஹ், இதிலே ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்தது, ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றார், ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டரால கடல்லே பிடிக்கிறதுக்கு தனக்கு போயிட்டு இவர்களை பிடிக்க முடியாது.
போலீஸ் சொல்கின்றது எங்களுக்கு கடலுக்குள்ளே சென்று களவெடுக்கிறவர்களே பிடிக்க முடியாது. அப்ப இவர்கள் இருவரும் மாறி மாறி எஃப்ஐ சொல்றார், நான் எப்படி தரையில வந்த அப்புறம் எனக்கு பிடிக்கலாது. போலீஸ் சொல்றார்கள் எங்களுக்கு கடலுக்குள்ளே போய் பிடிக்க முடியாது. அப்ப நாங்கள் கடல் படையை இணைத்து ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷன் ஒன்று செய்யறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றில் ஈடுபட்டாங்க. என்றால் கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த மீன் களவுன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். நாங்களே அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். என்றால் ஒருவருடைய வாழ்வாதாரத்தை களவெடுத்து இன்னொரு சமூகம் இல்லாட்டி இன்னொரு நபர் வாழக்கூடாது. இந்த தேர்தல் காலத்திலே கௌரவ அமைச்சர்களே எங்களுக்கு இடையிலே பல வாக்குவாதங்கள், வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் அனைவரும் மக்களுடைய சார்பிலே தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் இனி வரும் காலங்களில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்றதுக்காக உங்களுடன் சேர்ந்து இந்த விடயங்களை கையாளுறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். உண்மையிலே கௌரவ அமைச்சர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ பிரச்சனை இருக்கின்றது. எங்களுடைய ஒரு களுவங்கேணி பிரதேசத்திலே ஒரு பீக்கன் லைட் போடுவது கூட ஒரு பாரிய ஒரு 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 தேவையாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே மூன்றில் ரெண்டு கரையோர பிரதேசம் வடக்கு கிழக்கிலேயும் இருந்து எங்களுடைய மீன்பிடி துறைமுகங்களுடைய எண்ணிக்கை